கிறிஸ்துவில் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, அன்பு பிள்ளைகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து அரசர் பெருவிழாவினுடைய நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்புக்குரிய, இன்று வல்லரசுகள் என்ற போர்வையில் ஒரு நாடு இன்னொரு நாட்டை சுரண்ட பார்ப்பதும் அடக்கி ஆள்வதும் ஆதிக்க வெறி கொண்டு கொள்ளரசாக மாறிக்கொண்டிருப்பதும் நம் கண்கூடாக பார்த்து கொண்டிருக்கிறோம். ரஷ்யா உக்ரைன் போர் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ட்ரம்ப் சொல்லுகிறார், எட்டு போர்களை நான் நிறுத்தியிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். இப்படி எல்லா இடங்களிலும் போர் மேக காரணம் ஒரு நாட்டை அதிகாரம் கொண்டிருக்கிறவர்கள் சுரண்ட வேண்டும் என்பதுதான். நாம் வரலாற்றை திருப்பி பார்க்கும்போது இது எங்கிருந்து ஆரம்பிக்கிறது, இது போல போர்கள், இது போல வன்முறைகள் என்று சொன்னால், தனி மனித அரசர்களுடைய ஆள்பவர்களுடைய சுயநலம்தான். அவர்கள் உலகை திடுக்கிட வைத்த அரசர்களைப் போல, பயப்பட வைத்த அரசர்களைப் போல, கொடிகட்ட கொடிகட்டி பறந்தவர்களைப் போல இவர்களும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறார்கள். இரத்தத்தையும் யுத்தத்தையும் வீரத்தையும் ஆயுதமாக கொண்டு உலகை பலம் வாய்ந்தவர்கள் என்று காட்டிக்கொள்வதற்கு செய்கிற யுத்தங்கள் எல்லாம் இவை. ஆனால் இப்படிப்பட்டவர்கள் வரலாற்றில் பல பேர் இருந்திருக்கிறார்கள், அரசர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்களை பற்றியெல்லாம் நாம் படித்திருக்கிறோம். முகலாய பேரரசாக இருக்கட்டும், அல்லது நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்த சேர சோழ பாண்டிய அரசர்களாக இருக்கட்டும், அல்லது எத்தகைய நீங்கள் அரசர்களை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் எல்லாருமே தங்களுடைய அதிகாரத்தை கொண்டு இன்னொருவரை வீழ்த்தி ஆட்சி செய்கிறவர்களாக இருக்கத்தான் விரும்பியிருக்கிறார்கள். தங்களுடைய பலத்தை பிறருக்கு காட்டிக்கொள்ளதான் விரும்பியிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட அரசர்களை எல்லாம் பார்த்திருக்கிற நமக்கு இன்றைக்கு ஆண்டவர் இயேசுவை அனைத்துலக அரசர் என்று கொண்டாடுகிறோம் என்றால், அவரை அரசர் என்று அழைப்பது முறையா, அல்லது அவரை இவ்வாறு கொண்டாடுவது பொருத்தமாக இருக்குமா என்று சொன்னால், கண்டிப்பாக எந்த படைபலமும் இல்லை, பட்டாளமும் இல்லை, கோட்டை இல்லை, கொத்தளம் இல்லை, அரண் இல்லை, புகழ் இல்லை, ஆணவம் இல்லை, அடக்குமுறை இல்லை, அடிமைத்தனமும் இல்லை, போர்வெறி இல்லை, போர்க்களம் எதுவும் இல்லை, கொலை கொள்ளை பேரழிவு என்று எதுவுமே சொல்ல முடியாத ஒரு அரசராக நம் ஆண்டவர் இயேசுவை நாம் கொண்டாடுகிறோம்.
விவிலிய பின்னணியில இவர் ஒரு அரசர்தான் என்பதற்கான சான்றுகள் நிறைய இருக்கிறது. ஆண்டவர் இயேசு ஒரு அரச குலத்தை சார்ந்தவராக இருப்பார் என்பதை நாம் மத்தேயு மற்றும் லூக்கா நற்செய்தியில் வருகிற தலைமுறை பட்டியலில் நம்மால் வாசிக்க முடியும். அதே போன்று கபிரியேல் தூதர் அன்னை மரியாளை சந்திக்கிற பொழுது ஆண்டவர் இயேசுவை குறித்து பேசும்போது, தாவீதின் அரியணையை ஆண்டவராகிய கடவுள் அவருக்கு அளிப்பார், யாக்கோபின் குடும்பத்தின் மீது என்றென்றும் ஆட்சி செலுத்துவார் என்று சொல்லுகிறார். ஒரு அரசராக இயேசு இருப்பார் என்று சொல்லப்படுகிறது. மூன்றாவதாக ஞானிகள், இயேசுவை காண வந்த ஞானிகள் யூதரிடம் ஏரோதிடம் சென்று யூதர்களின் அரசர் எங்கே பிறந்துள்ளார் என்று சொல்லி இயேசுவை அரசர் என்று முதன் முதலில் அழைத்து மகிழ்ந்த இந்த ஞானிகள் இயேசுவை கேட்கிறார்கள். ஆனால் அவர் செய்த தவறு இயேசு ஆண்டவரை அரண்மனையில் தேடியதுதான். அவர் நினைத்து கொண்டார்கள், அரச குழந்தை என்று சொன்னாலே அது அரண்மனையில்தான் பிறந்திருக்கும் என்று சொல்லி நினைத்தார்கள். அரண்மனைக்குள் நுழைந்தவுடனே அவர்களை வழிகாட்டிய விண்மீன் மறைந்து போகிறது. அரண்மனை விட்டு வெளியே வருகிறார்கள், அவர்களை விண்மீன் வழிநடத்துகிறது என்பதை நாம் பார்க்கிறோம். ஆகவே ஒரு அரசருக்குரிய அடையாளத்தை இயேசுவுக்கு தர வேண்டும் என்பதற்காக அவர்கள் பொன், தூபம், வெள்ளை போளம் போன்றவற்றை காணிக்கையாக இயேசுவுக்கு படைப்பதை நாம் பார்க்கிறோம். திருப்பாடல் எழுபத்தி ரெண்டு பதினொன்றில் வாசிக்கிறோம், எல்லா அரசர்களும் அவர் முன் தரை மட்டும் தாழ்ந்து வணங்குவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது இயேசுவை குறித்து. எசாயா புத்தகம் ஒன்பது ஆறு ஏழில் வாசிக்கிறோம், ஒரு குழந்தை நமக்கு பிறந்துள்ளார், அவரின் ஆட்சி பொறுப்பு தோள்மேல் இருக்கும், அவருடைய பெயரோ வியத்தகு ஆலோசகர், வலிமைமிகு இறைவன், என்றுமுள்ள தந்தை, அமைதியின் அரசர் என்று இயேசுவை குறித்து முன்குறிக்கப்பட்டுள்ளது. எரேமியா புத்தகம் இருபத்தி மூன்று ஐந்தில் வாசிக்கிறோம், தாவீதுக்கு ஒரு நீதியுள்ள தளிர் தோன்றும், அவர் அரசராய் ஆட்சி செலுத்துவார், ஞானமுடன் செயல்படுவார், அவர் நாட்டில் நீதியையும் நேர்மையையும் நிலைநாட்டுவார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்று முப்பத்தி ஐந்தில் வாசிக்கிறோம். இன்று வாசித்த நற்செய்தி அதில் ஆண்டவர் இயேசுனுடைய அருகில் இருக்கிற நல்ல கள்வன் என்று சொல்லப்படுகிற அவன், ஆண்டவரே நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று சொல்லுகிறான். சொல்லப்போனால் ஆண்டவர் இயேசுவை முதன் முதலாக அரசராக கண்டு பாவித்தவர் யார் என்று சொன்னால் இந்த நல்ல கள்வன் தான்.
ஆண்டவர் இயேசுவை பார்க்கும்போது ஆண்டவர் இயேசு அடித்து துன்புறுத்தப்பட்டு சிதைக்கப்பட்டு ஒரு கிழிந்த ஒரு ஆடையைப் போல சிலுவையில் தொங்கவிடப்பட்டு இருக்கிற சமயத்தில் இந்த நல்ல கள்வன் ஆண்டவர் இயேசுவை நோக்கி, நீர் ஆட்சியுரிமை பெற்று வரும்போது என்னை நினைவில் கொள்ளும் என்று சொல்லுகிறான் என்று சொன்னால், அவன் ஆண்டவர் இயேசுனுடைய சிலுவையை அவருடைய சிம்மாசனமாக பார்க்கிறான். ஆண்டவர் இயேசுனுடைய தலையில் சூடப்பட்டிருந்த முள்முடியை அவருடைய கிரீடமாக பார்க்கிறான். ஆண்டவர் இயேசுவை ஒட்டுமொத்தமாக ஒரு அரசராக அவன் கல்வாரியில் கண்டுகொள்ளுகிறான். அதனால்தான் அவன் நல்ல கள்வனாக இயேசுவையே இறுதி நேரத்தில் கொள்ளையடித்த ஒரு கள்வனாக அவரை நாம் பார்க்கிறோம். பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகம் இரண்டு பத்தில் நாம் வாசிக்கிறோம், இயேசுவின் பெயருக்கு விண்ணவர் மன்னவர் கீழுலகோர் அனைவரும் மண்டியிடுவர் என்று போடப்பட்டிருக்கிறது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு என்கிற அந்த அரசருக்கு முன்பு அனைவரும் மண்டியிடுவர் என்பதுதான். எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் ஒன்று இருபது இருபத்தொன்றில் வாசிக்கிறோம், கடவுள் இறந்த கிறிஸ்துவை உயிர்த்தெழ செய்து விண்ணுலகில் தமது வலப்பக்கத்தில் அமர்த்தினார். அதன் மூலம் ஆட்சியாளர், அதிகாரம் கொண்டோர், வல்லமை உடையோர், தலைமை தாங்குவோர் அனைவருக்கும் மேலாகவே அவரை உயர்த்தினார் என்று சொல்லி வாசிக்கிறோம். மத்தேயு நற்செய்தி இருபத்தெட்டு பதினெட்டில் விண்ணுலகிலும் மண்ணுலகிலும் எல்லா அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டுள்ளது என்று ஆண்டவர் இயேசு தன்னை குறித்து சொல்லுகிறார். தானியேல் புத்தகம் ஏழு பதிமூன்று பதினான்குல தானியேல் ஒரு காட்சி காண்கிறார். இந்த காட்சியில வானத்தின் மேகங்கள் மீது மானிட மகனை போன்ற ஒருவர் தோன்றினார். ஆட்சியுரிமையும் ஆட்சியும் அரசும் அவருக்கு கொடுக்கப்பட்டன. எல்லா இனத்தாரும் நாட்டினரும் மொழியினரும் அவரை வழிபட வேண்டும். அவரது ஆட்சியுரிமை என்றென்றும் உள்ளதாகும், அதற்கு முடிவே இராது, அவரது அரசு அழிந்து போகாது என்று தானியேல் புத்தகத்தில் வாசிக்கிறோம். இப்படியாக நாம் தொடக்கத்திலிருந்து இறுதி வரைக்கும் ஆண்டவர் இயேசு ஒரு அரசராக இருப்பார் என்று பல இடங்களில் இயேசுவை குறித்து ஒரு பதிவு இருக்கிறது, ஒரு முன்மொழிவு இருக்கிறது என்பதை நாம் மறக்க முடியாது. அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் இயேசு ஒரு அரசர் என்றால் எப்படிப்பட்ட அரசர் இவர், அவருடைய குணநலம்தான் என்ன என அரசர்களை பற்றி நாம் படித்திருக்கிறோம். அவர் எப்பொழுதுமே அதிகார திமிர் பிடித்தவர்களாக, ஒரு மக்களை அடக்கி ஆள்கிறவர்களாக, அடிமைகளைப் போல் வழிநடத்துகிறவர்களாக இருந்திருக்கிறார் என்பது நமக்கு தெரியும். ஆனால் இந்த ஆண்டவர் இயேசு எப்படிப்பட்டவர்? அரசர் என்கிற வார்த்தைக்கு ஒரு புதிய இலக்கணத்தை ஆண்டவர் வகுத்து கொடுத்தார். குற்றம் செய்தோரை கொடூரமாக தண்டிக்காமல் அவர்கள் திருந்துவதற்கு போதுமான வாய்ப்புகளை கொடுக்கிற நல்ல அரசர்.
தீர்ப்பு சொல்லி ஒருவருடைய வாழ்க்கையை சீரழிக்காமல் ஒவ்வொருவரையும் தீயோரையும் நல்லவரையும் மதித்து தீயோர் நல்லோராக மாற வாழ்வு தருகிற வாய்ப்பு தருகிற ஒரு ஆண்டவர் நம் ஆண்டவர் இயேசு. இனி பாவம் செய்யாது என்று சொல்லி ஏன் இப்படி பாவம் செய்தா என்று தண்டிப்பதை விட மாறாக இனிமேல் பாவம் செய்யாது என்று சொல்லி அவருடைய பாவங்களை மன்னித்து வாழ்வு தருகிற அரசர் இவர். அதிகாரம் செலுத்துகிறவர் அல்ல, ஆணையிடுகிறவர் அல்ல, மாறாக அன்பு செலுத்துகிறவர் நம் ஆண்டவர் இயேசு. மன்னக அரசர்கள் போன்று சுகபோகமாக சுயநலமாக வாழ்ந்தவர் அல்ல இவர். சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே என்னிடம் வாருங்கள் என்று சொல்லி ஆறுதல் கொடுக்கிறவராக, அழுவோரை தேற்றுகிறவராக, ஆற்றுப்படுத்துகிற ஆண்டவராக இருக்கிறார். சொல்லப்போனால் மக்களுடைய பாலைவனத்தில் உணவு படைத்து அவருடைய வயிற்று பசியை போக்கியவர். பிறருக்காக தன் மக்களுக்காக இவர் முள்முடியையும் கசையடிகளையும் சிலுவையும் ஏற்றுக்கொண்ட ஒரு உன்னதமான அரசர் இவர். பிறர் மரணத்தில் தான் வாழ்ந்தவர் அல்ல, மாறாக தன் மரணத்தில் பிறர் வாழ வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்ட அரசர். ஒவ்வொருவரையும் வேலை வாங்கி தனக்கு பணியாளர்களாக வைத்து கொண்டிருந்தவர் அல்ல, மாறாக சீடர்களுடைய பாதங்களை கழுவி பணிவிடை பெற அன்று பணிவிடை புரியவே வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஒரு பணியாளரைப் போல தன்னை தாழ்த்தி கொண்ட அரசன் இவர். எனவேதான் அன்புக்குரியவர்களே, காலம் கடந்தும் இன்றும் இதயத்தில் அரசராக நம் ஆண்டவர் இயேசு வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இந்த ஆண்டவர் இயேசுனுடைய அரசாட்சியில இருக்கிற நாம் ஒவ்வொருவரும் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைய வேண்டும். ஏனெனில் இப்படிப்பட்ட ஒரு உன்னதமான ஒரு அரசரை நம்முடைய அரசராக பெற்றிருக்கிறோம். இவர் மன்னக அரசர்களை விட அதிகமே வித்தியாசப்படுகிறவர். ஆனாலும் இந்த ஆண்டவர் இயேசு என்ன விரும்புகிறார்? ஒரு அரசன் எப்படி இருக்கிறானோ அப்படிதான் அவனுடைய குடிமக்கள் எல்லாரும் இருந்தார்கள், இருக்க வேண்டும். அதுதான் அரசன் விரும்புவது. அரசன் எந்த மதத்தை பின்பற்றுகிறானோ அதுதான் குடிமக்களுடைய மதம். அரசன் எந்த சட்டத்தை அவன் தனதாக்கி கொள்ளுகிறானோ அந்த சட்டம்தான் அந்த மக்களுடைய சட்டம். இப்படிதான் அரசர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். நம்முடைய இதயத்தில் வாழுகிற நம்முடைய அரசர் இயேசுவும் நம்மிடம் அப்படிதான் எதிர்பார்க்கிறார். அவர் விரும்புகிற அரசின் மக்களாக நாம் இருக்க வேண்டும். ஒரு புதிய கலாச்சாரத்தை, மாற்று கலாச்சாரத்தை கொடுக்கிற மக்களாக இருக்க வேண்டும். அப்படி என்று சொன்னால் அந்த அரசருடைய மதிப்பீடுகள் நமதாக வேண்டும், அந்த அரசருடைய வாழ்வு நமதாக வேண்டும். அப்படி ஆகிற பொழுது அவருடைய மகிழ்ச்சி, அன்பு, அமைதி, மன்னிப்பு, அர்ப்பணிப்பு, பிறர் நலம், இரக்கம், கருணை போன்ற அவருடைய உன்னதமான பண்புகள் எல்லாம் நமதாகும். அப்படி நமதாகிற பொழுது நாம் இருக்கிற இடங்களிலெல்லாம் அந்த இயேசுனுடைய அரசாட்சி இருக்கும். அது நம்முடைய வீட்டில் சரி, சமூகத்திலும் சரி, நாம் எங்கிருக்கிறோமோ அங்கெல்லாம் அவருடைய அரசாட்சி அமைந்திருக்கும். ஆண்டவர் விரும்புவதெல்லாம் இதுதான், அவருடைய அரசாட்சி இருக்க வேண்டும். அவர் எல்லாருடைய இல்லங்களிலும் உள்ளங்களிலும் அரசராக ஆட்சி செய்ய வேண்டும். அப்படி என்று சொன்னால் அவருடைய குடிமக்களாகிய நாம் தான் அதை உருவாக்க முடியும். நாம் தான் அந்த அரசாட்சியை உருவாக்க முடியும். இயேசுனுடைய மதிப்பீடுகளை நமதாக்கி அவர் விரும்புகிற ஒரு மாற்று கலாச்சாரத்தை இந்த மண்ணுலகில் நாம் படைக்கிற பொழுதெல்லாம் இயேசு ஆண்டவர் நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் அரசராயிருக்கிறார். இந்த திருப்பலியில் சிறப்பாக அன்புக்குரியவர்களே, நாம் இறையருள் வேண்டி ஜெபிப்போம். நம்முடைய அரசர் இயேசு கிறிஸ்துவை நம்முடைய உள்ளத்தில் இல்லத்தில் அரசராக வைத்திருப்பதற்கு அவர் விரும்புவதெல்லாம் அவருடைய மதிப்பீடுகள் தாங்கிய வாழ்வு நமதாக வேண்டும் என்பதுதான். அந்த மதிப்பீடுகள் மிகுந்த வாழ்வை நமதாக்கி நம் ஆண்டவர் இயேசுவை நாம் எந்நாளும் நம்முடைய இல்லத்திலும் உள்ளத்திலும் வாழ வைப்போம். கிறிஸ்து அரசே இரட்சகரே, மகிமை வணக்கம் புகழ் உமக்கே. ஆமென்.